ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் inbaa வந்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore இல் இருக்கிற மருதமலையில் இருக்கிற முருகன் டெம்பிளுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். மருதமலை அப்படின்னாவே ஃபுல்லாகவே மலைகள் தான் இருக்கும்.
மருதமலை அடிவாரம் பேருந்து நிலையம்.
அந்த மலையோட அடிவாரத்தில் தான் அந்த மருதமலை பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே நேராக ரோட்டில் போயிட்டே இருந்தோம் அப்படின்னா கோயிலுக்கான நுழைவாயில் இருக்குங்க. அந்த நுழைவாயில் வழியாக தான் நம்ம வந்து மருதமலை கோயிலுக்கு போகணும். அது வந்து மலையில் இருக்குது, ஓகேங்களா. ஸோ வந்து நம்ம டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு, பைக்குக்கு வந்து பத்து ரூபா தான் டிக்கெட்டு, காருக்கு முப்பது ரூபா டிக்கெட்டு. டிக்கெட்டை எடுத்துகிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ரோடு வளைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு நெளிஞ்சு இருக்குங்க. பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும் ரோடு.
ஓகே ஓகே, இடம் சூப்பரா இருக்குல்ல?
அந்த நுழைவாயிலில் இருந்தே ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட போக வேண்டியது இருக்கும் கோயிலுக்கு போகிறதுக்கு. அந்த ஃபுல்லாகவே வந்து ரோடு அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே பச்சை பசேன்னு ஃபுல்லாக நேச்சர் தாங்க இருக்குது. ஃபுல்லாக சுற்றி முற்றி பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக மலைகள் இருக்குது, ஃபுல்லாக நேச்சர் இருக்குது. அப்படியே அதுக்கு நடுவில் ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்குது. செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி பிளேஸ்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க, வளைஞ்சு வளைஞ்சு ரோடு போகிற மாதிரி. இந்த ஊட்டி பக்கம்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் ரோடு வளைஞ்சு வளைஞ்சிருக்கும். ஃபுல்லாக நேச்சராக தான் இருக்கும், ஃபுல்லாக குளிராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் தான் இங்கேயும் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பக்கம்லாம் வண்டியில் போனோம் அப்படின்னா போய்க்கிட்டே இருக்கலாம் போல் தோணும் போல். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே இடம்லாம். இப்போ வந்து நம்ம மலை மேலே தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். அந்த ரோடு வந்து மலையில தான் அப்படி வளைஞ்சு வளைஞ்சு மேலே ஏறிட்டு இருக்கு. கொஞ்சம் தூரம் போனதும் வந்து அந்த கோயிலுக்கு நம்ம போய் ரீச் ஆயிடலாம். கோயிலுக்கு பக்கத்தில் நம்ம வந்து வந்துட்டோம். இந்த கோயில் இருக்கிறதுக்கான சில இதெல்லாம் தெரியுது. அந்த படியிலேருந்து மேலே போனாலும் நம்ம கோயிலுக்கு போய் ரீச் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கந்தன் கருணை சரவணபவ யாமிருக்க பயமேன் மருதமலை முருகன். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதற்கு, நம்ம மலை மருதமலை. இந்த மாதிரி நிறைய வாசகங்கள் வந்து அவன் எழுதியிருந்துச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டோம். கோயில் நம்ம கண்ணுக்கே தெரிஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. எப்பா முருகா, மருதமலை முருகா, உன்னை காண ஓடோடி வந்தோம் அப்பா. கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து சேர்ந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக அந்த மருதமலைக்கு பக்கத்தில் இருக்க சிட்டி ஃபுல்லாகவே தெரியுதுங்க. இந்த மலை பக்கத்தில் இந்த கோயில் இருக்கிறது தாங்க செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே.
வாவ், இந்த இடத்துல இருக்கிறதுக்கே ரொம்ப ஒரு பாசிட்டிவாக, ரொம்ப ஒரு நேச்சர்ஃபுல்லாக செமையாக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு வந்து மருதமலை வந்து நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த கோயில் வந்து முருகன் கோயில், நல்லா ஃபேமஸான கோயில் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து இது வரைக்கும் நான் வந்தது கிடையாது. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். இந்த மாதிரி மலைகள் நிறைந்த பகுதினாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேச்சர்ஃபுல்லாக இருக்கிற இடம்லாம் ரொம்பவே பிடிக்கும். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து கோயம்புத்தூர் சிட்டியே நல்லா தெரியுது. ஃபுல்லாக ஒரே கட்டட கட்டடங்களாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடலாம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைமும் வந்து கூட்டம் இருக்காது. ஆனால் நார்மலான ஒரு கூட்டம் எப்போதுமே இருந்துட்டு தான் இருக்கும். ஃபுல்லாக வந்து இந்த இடத்த ஃபுல்லாகவே காரு தான் நிப்பாட்டி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பார்க்கிங் தான். இங்கேருந்து பஸ்ஸுலாம் இருக்குது. அந்த மருதமலை அடிவாரத்துலேருந்து இங்கே மேலே வர்றதுக்கு பஸ்ஸுலாம் இருக்குது. காரு பைக்கில் மட்டும் தான் வர முடியும் அப்படிலாம் கிடையாது, பஸ்லேயும் நம்ம வரலாம். இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். போயிட்டு வந்து முருகனை தரிசிக்கலாம். இங்கேருந்து வந்த வழியை பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறுறோமா, படி மேலே ஏறி கோயிலுக்குள்ளே போக போகிறோம். முருகா எல்லாரையும் நல்லா வச்சுக்கப்பா. படி மேலே ஏறி மேலே ஏறி போய் நம்ம கோயிலை வந்து பார்க்கலாம், அந்த முருகனை தரிசிக்கலாம். மேலே ஏறி போனதும் இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா காணிக்கைகள்லாம் இங்கே இருந்துச்சு, சாமியோட காணிக்கைகள். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சாமி எதுவும் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால நம்ம வீடியோ எடுக்கலை, ஓகேங்களா.
குகை கோயில், பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலா?
கோயிலுக்கு பக்கத்துலேயே பின்னாடி பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் அப்படின்னு ஒரு இடம் இருந்துச்சு. அது கீழே வந்து படிக்கட்டு இருந்துச்சு. அதில் தான் நடந்து போய் கீழே போனோம். கீழேயும் ஒரு சின்ன சின்ன கோயில்லாம் இருந்தது. கீழே உள்ள கோயில்லையும் போயிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டோம்.
மகான் பாம்பாட்டி
அது சன்னதி சன்னதி நம்ம அந்த இது காமிச்சேன்ல,
ஆ இப்போ இறங்கி வந்த வழியை போகிறதுக்கா?
நான் ஒரு இடம் காமிச்சேன்ல, அந்த இடத்துக்கு போகிறோம்.
ஆமாம், இறங்கி கீழே போகிறதுக்கு.
இதுதான் இந்த நடப்பாதை.
அந்த குகை கோயிலை பார்த்துட்டு மேலே ஏறி அப்படியே மேலே வந்துட்டோம். மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ தான் கோயிலை வந்து நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். பொது தரிசனம் செல்லும் வழி அப்படின்னு இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து நம்ம போனோம். இங்கே காசு கட்டி கூட போகலாம், ஐம்பது ரூபா டிக்கெட்டு வாங்கி கூட போகலாம். கூட்டம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாகவே பொதுமக்கள் செல்கிற வழியிலேயே நம்ம போய்க்கலாம். சாமி கும்பிட்டு வந்தாச்சு ஆல்ரெடி. பார்த்தீங்களா, நெத்தியில் பொட்டுலாம் வச்சுருக்கேன். சாமி கும்பிட்றது எதுவும் நான் வீடியோ எடுக்கலை, அதனால் உங்களுக்கு தெரியல. சாமி கும்பிட்டு வந்தாச்சு. சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சுட்டு இங்கிட்டு வந்துட்டோம். நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு குழந்தைய வச்சு ஒரு வேண்டுதல் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தராசில் வந்து குழந்தைய வச்சு ஒரு வேண்டுதல் பண்ணாங்க, அதை பார்த்தோம். நான் வந்து இந்த கோயிலுக்கு ரெண்டு டைம் போயிருக்கேன். ஃபஸ்ட் டைம் போகும்போது அவ்வளோ கூட்டம் எதுவும் கிடையாது. ஆனால் செகண்ட் டைம் போகும்போது ஓரளவு நல்ல கூட்டமே இருந்துச்சு. செகண்ட் டைம் போகிறப்போ வந்து நிறையா ஐயப்ப பக்தர்கள்லாம் வந்திருந்தாங்க, நிறையா வேண்டுதலும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் எப்படியும் கோயிலில் உட்காரணும் இல்லைங்களா? ஸோ கொஞ்சம் நேரம் அங்கே பீஸ்ஃபுல்லாக உட்காந்துருந்துட்டு, ஐயா மருதமலை முருகா எனக்கு மன நிம்மதியை குடியா அப்படின்ட்டு வேண்டிட்டு எந்திரிச்சு வந்தாச்சு.
ம் ஆமாம்.
இப்போ வந்து நல்லபடியாக நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் வெளி இந்த நுழைவாயில் வழியாக தான் நம்ம வெளியே போக போகிறோம்.
அப்படியே அந்த கோயிலை விட்டு நம்ம வெளியில் வந்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குது. அந்த வியூவை பாருங்கள். அந்த கோ-, அந்த கோயில் மேலேருந்து நம்ம வந்து பார்க்கும்போது இந்த வியூ செமையாக இருக்குது. இங்கே ஓம் முருகா அப்படிங்கிற போர்டு இருக்குது. கீழே வந்து கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்றது. ஆல்ரெடி திருச்செந்தூர்லேயும் இதே மாதிரி ஒரு போர்டு இருக்கும். இங்கேயும் வந்து அதே மாதிரி ஒரு போர்டு இருக்குது. ஓகே, நம்ம வந்து அப்படியே கீழே இறங்கி போக வேண்டியதுதான். அங்கே வந்து நிறையா பிரசாதங்கள்லாம் இங்கே இருந்தது. பஞ்சாமிர்தம், இந்த கோயில் ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருந்துச்சு. அது வேணுங்கிறவ வாங்கிக்கலாம், வீட்டுக்கு கொண்டு போகலாம். மஞ்சள், குங்குமம், சாமி கயிறு, சின்ன சின்ன சிலைகள், இந்த மாதிரி நிறையா ஐட்டம்லாம் இங்கே இருந்துச்சு. அப்புறம் அப்படியே கீழே இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக படியில் இறங்கி இறங்கி நம்ம கீழே போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் வந்து பாதி தூரம் இறங்கி கீழே வந்தப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் நடக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்குங்க. இங்கே தான் வந்து டெய்லி வந்து அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. மதியம் பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் நடக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து இங்கே வந்து டிக்கெட் மாதிரி ஒன்று வாங்கிக்கணும். அதெல்லாம் ஃப்ரீ தான். பட் வந்து கூட்டம் ஃபுல்லாகிடும் அப்படின்றதுனால டிக்கெட் மாதிரி கொடுப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு ஃபுல்லாச்சு அப்படின்னா ஒரு மணிக்கு தான் அதுக்கப்புறம் அடுத்த சாப்பாடு. ஸோ வந்து பன்னெண்டு மணிக்கு நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு போய்ட்டு நீங்கள் வாங்கி சாப்பிடணும். நாங்கள் போகிறப்போ வந்து சாப்பாடு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ வந்து பிரசாதம் பக்கத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பிரசாதம் மட்டும் வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம்.
சாமி பிரசாதம் புளிச்சோறு மாதிரி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து இறங்கிட்டோம். கோயிலை விட்டு கீழே இறங்கிட்டோம். இப்போ வந்து நம்ம திரும்பி ரிட்டர்ன் ஆகி போக வேண்டியதுதான்.
ஓகே, அவ்வளோதான். மருதமலை முருகனை வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மருதமலை கோயிலுக்கு போகிறதுக்கான நுழைவாயில் எக்ஸிட் எக்ஸிட் வெளியே போகிற வழியில் வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஓகே, மருதமலை விலாக் என்னோட சேர்ந்து நீங்களும் பயணிச்சிருப்பீங்க, ரொம்ப நல்லபடியாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் inbaa. Bye bye, see you.